வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு புத்தர் சிலை போதிப்பது என்ன என்கிற தலைப்பில் சிந்திக்கிருக்கின்ற நண்பர்களே, பொதுவாக புத்தர் சிலை அந்த தவ நிலையில் இருக்கிறத எல்லாரும் பார்த்துருப்போம். அது ஒரு ஈர்ப்பு ஆற்றலை நமக்கு கொடுக்கும். நான் சின்ன வயசில் முதன் முதல்ல எனக்கு ஒரு பத்து வயசு இருக்கும்போது ஸ்ரீலங்கா டூர் போனோம். அப்போது பிரம்மாண்டமான புத்தர் சிலையை பார்த்தேன். எனக்குள்ள என்னன்னு தெரியல, அந்த வயசில் ரொம்ப ஈர்ப்பு எனக்குள்ளே ஏற்பட்டது. அதன் பிறகு எங்கே புத்தர் சிலையை கண்டாலும் அந்த தவ உணர்வு அது வந்து கிடைக்கும். அருள் தந்தை கிட்ட வந்த பிறகுதான் சரி இந்த புத்தர் சிலை போதிக்கிற தத்துவம் என்ன அப்படின்னு ஆழமாக யோசித்தப்ப சுவாமிஜியே அந்த கேள்விக்கான விடையை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படிங்கிறத சிந்திப்போம். முதல்ல புத்தர் உபதேசத்தில் மனிதன் வாழ்வதற்குரிய நெறிமுறைகள், அந்த ஆனந்தமாக வாழ்வதற்குரிய வழிகள் என்ன அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். சென்ற சில வருடங்களாகவே புத்தபிரான் மீதும் அவரது போதனைகள் மீதும் உலக மக்களின் ஞாபகம் திரும்பியுள்ளது. ஒரு சில வருடங்களுக்கு முன்னர் புத்தர் அவர்களின் ரெண்டாயிரத்தி ஐநூறாவது பரிநிர்வாண தினம் உலகமெங்கும் கொண்டாடப்பட்டது. புத்தரை பற்றி நன்றாக படித்த பல அறிஞர்கள் அவரது சரித்திரத்தையும் போதனைகளையும் தெளிவாக விளக்கி ஆங்காங்கே சொற்பொழிவுகள் நடத்தி வருகிறார்கள். புத்தபிரானின் உபதேசப்படி நாம் நடக்க வேண்டும். அப்போதுதான் உலகில் அமைதி நிலவும், அன்பு பெருகும், அறம் வளரும், ஆனந்தமான வாழ்வு மனிதருக்கு கிட்டும் என்று முடிவு கூறுகிறார்கள். உணர்ச்சி, ஆராய்ச்சி என்ற இருவகை போட்டிகளுக்கிடையே அமைதியில்லாமல் வாழ்ந்து வருகின்ற மக்களுக்கு இத்தகைய புத்தரை பற்றிய விழாக்களும் சொற்பொழிவுகளும் ஓரளவு நல்ல பயன் விளைவிக்கும். கௌதம புத்தருடைய போதனைகளின் பூரண பயனை மனித வர்க்கம் அடைய வேண்டுமெனில் அவரது அறிவின் நிலையை அறிய நாம் முயற்சிக்க வேண்டும். அந்த நிலையை, அவரது மனோநிலையை அறிந்து கொண்டால்தான் அவர் போதித்த நல்வழிகளின் உட்கருத்துக்களை புரிந்து கொள்ள முடியும்.
அவற்றை பயனாக கொள்ளவும் முடியும். அன்னாரின் உளநிலையை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அவரது சிலையின் மூலம் தோற்றமாகின்ற ஞாபக நிலை என்ன என்பதை முதலில் கூர்ந்து அறிய வேண்டும். பின்னர் புத்தர் ஏன் வீட்டை விட்டு வெளியேறினார் என்பதற்கான காரணம் என்ன என ஆராய்ந்து காண வேண்டும். அடுத்து அவர் துறவு பூண்ட நாள் முதல் அறிவின் விளக்கம் அடைந்த நாள் வரை அன்னாரின் செயல்முறைகளை, வாழ்க்கையை ஆராய வேண்டும்னு அருள் தந்தை சொல்றாங்க. சரி, அடுத்து இந்த புத்தரை பாதித்த மூணு முக்கிய சம்பவங்கள் என்னங்கிறத பார்ப்போம். கடைசியாக புத்தர் ஞானம் அடைந்த பின்னர் புத்தர் மேற்கொண்ட பணிகளையும் செய்த போதனைகளையும் அந்தந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகளை பொருத்தி பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் கௌதம புத்தரின் அறிவின் நிலை நமக்கு தெளிவாக விளங்கும். வாலிப வயதிலே அவர் மிகச்சிறந்த சிந்தனை வேகம் கொண்டவராக இருந்திருக்கிறார். உள்ளத்தினை உருக்குகின்ற சில சம்பவங்களை அவர் சந்தித்தார். அவற்றில் குறிப்பிடத்தக்கவை ஒரு சவம், ஒரு நோயாளி, ஒரு வயோதிகன், ஒரு ஏழை என்ற மூன்று தான். புத்தர் நன்றாக கல்வி பயின்றவர், ஒழுக்க சீலர், கருணை உள்ளம் கொண்டவர், அறிவிற் சிறந்தவர். அவருக்கு எந்த விதமான துன்ப நிகழ்ச்சிகளும் எட்டாதவாறு புத்தரின் தந்தையின் ஆணைப்படி மறைத்து வைக்கப்பட்டன. எனினும் சந்தர்ப்பவசமாகவே இந்த நோயாளி, வயோதிகன், ஏழை, ஒரு சவம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை கண்டார். அந்த துன்ப நிகழ்ச்சிகளை கண்டுவிட்டார். துன்பம் என்ற வார்த்தைக்கு கூட அர்த்தம் தெரிந்து கொள்ள புத்தருக்கு அதுவரையில் சந்தர்ப்பம் கிட்டவில்லை. இதன் காரணமாக உலக அனுபவமே புத்தருக்கு கிடைக்காமல் போயிற்று. இந்த சவம், நோயாளி, ஏழை என்ற மூன்று முக்கிய சம்பவங்களையும் அடுத்தடுத்து சில நாட்களிலேயே ஒன்றன் பின் ஒன்றாக புத்தர் சந்தித்தார். அவரோட தூய்மையான மனதினை இந்த மூன்று சம்பவங்களும் வாட்டின, வருந்தின. இந்த சம்பவங்கள் புத்தரின் உள்ளத்தில் மூன்று வினாக்களை உருவாக்கின. ஏன் மனிதன் மரணமடைகின்றான்? எப்படி மனிதனுக்கு வியாதி வயோதிகம் வருகின்றன? எதனால் வறுமை ஏற்படுகின்றது என்பனவே. இந்த மூன்று வினாக்கள் வறுமை, வியாதி, மரணம் என்பன வராமல் தடுக்க முடியாதா? இவைகளை ஒழித்து மக்கள் எல்லோரும் சுகமாக குறைவுபடா இன்பத்துடன் வாழ வழி ஏதேனும் இருக்குமா? அரசன் என்ற பொறுப்பில் நான் என்ன செய்ய வேண்டும்? என்ன செய்ய முடியும்? அரசன் குடிகளை ரட்சிக்க வேண்டியது கடமை அல்லவா? மனித இனத்திற்கே பெருந்துன்பம் விளைவிப்பனவாக அல்லவா மரணம், வறுமை, வியாதி என்ற மூன்றும் இருக்கின்றன. இவைகளை மனித முயற்சியால் போக்க முடியாது எனினும் எந்த வல்லமையின் ஆதாரத்தினை கொண்டு இவைகள் நிகழ்கின்றன, அதையேனும் அறிந்து கொண்டால் நலமல்லவா என்று இரவு பகலாக புத்தர் சிந்தனையில் ஆழ்ந்தார். புத்தர் கேட்ட விளக்கமும் அறிஞர்களின் இயலாமையும் அப்படிங்கிறத பத்தி அடுத்த சிந்தனைக்கு எடுத்துக்கொள்வோம். அப்படி என்ன அவர் கேட்டார், அறிஞர்கள் ஏன் இயலாமை அவர்களுக்கு உண்டாயின என்பதை பார்ப்போம். அவரது உள்ளம் அமைதியை இழந்தது. மனோவேகம் புயலாகவே மாறிவிட்டது. ஊன் குறைந்தது, உறக்கம் குறைந்தது. எண்ணமும் செயலும் ஒன்றுபடாத போது அறிவுக்கு அமைதி எப்படி கிடைக்கும்? எண்ணும்படி செய்ய வேண்டும், செய்யும்படி எண்ண வேண்டும். எண்ணம் செயல் இவைகளின் விளைவால் மக்கள் வாழ்வில் இன்பம் பெருக வேண்டும். இத்தகைய தொடர் விளைவுகளை அறிந்த அறிவுக்கல்லவா அமைதி என்பது ஏற்பட முடியும். ஆகவே புத்தர் தன் சந்தேகங்களை பிறரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள விரும்பினார். அவருக்கு நம்பிக்கையான சில அறிஞர்களோடு உரையாடினார், விவாதித்தார். புத்தர் எந்த நிலையில் அறிவை செலுத்தி கேள்விகளை எழுப்பினாரோ அவருக்கு விளக்கம் செய்ய வந்த அறிஞர்களுக்கு அந்த அடிப்படையே புரியவில்லை. கௌதம புத்தர் மரணத்தை பற்றியும் வியாதியை பற்றியும் வறுமையை பற்றியும் அவர் கல்வி பயின்ற போதே காவியங்களிலே படித்துத்தான் இருந்தார். ஆனால் இந்த வினாக்கள் மிக ஆழ்ந்த கருத்துடையவை. அவருக்கு பதில் தர முயன்றவர்கள் அந்த நிலையை உணரவில்லை. ஆகையால் புத்தருக்கு சாதாரண போக்கிலேதான் எல்லோரும் பதில் சொன்னார்கள். கடவுளால் இவைகள் வருகின்றன என்றார்கள். வினைப்பயனால் இவைகள் நேரிடுகின்றன என்றார்கள். விதியின் விளைவுகளே இவையெல்லாம் என்றார்கள். இயற்கையாகவே அமைந்துள்ள உலக வாழ்வின் நியதி என்றும் கூறினார்கள். வறுமைக்கு யார்தான் பொறுப்பு அப்படின்னு மேலும் புத்தர் சிந்தனையில் ஆழ்ந்தார். ஆனால் இவைகளெல்லாம் கருத்தில் ஏற்ற புத்தருக்கு திருப்தி ஏற்படவில்லை. அவர் கேள்விகளை கேட்ட அறிவின் நிலையே அறிவின் இடமே வேறு, பதில் எழுந்த அறிவின் நிலையே வேறு. கௌதமர் கேட்ட கேள்விகளின் உட்கருத்து என்னவென நாம் இங்கு ஆராய்வோம்னு அருள் தந்தை சொல்றாங்க. மனிதன் ஏன் மரணமடைகின்றான் என்ற வினாவில் உயிர் என்பது யாது, உடல் என்பது யாது, இரண்டுக்கும் உள்ள சம்பந்தம் என்ன, உயிரின் நிலை யாது, அதன் இயல்பு என்ன, இயக்கம் எப்படி என்று பல உப கேள்விகளும் அடங்கியுள்ளன. வியாதியும் வயோதிகமும் ஏன் வருகின்றன என்ற வினாவில் உடல் இயக்கத்தின் தன்மை என்ன, பல சிறப்புகளை ஒருங்கே அடக்கமாக பெற்ற மனித உடலின் தத்துவம் என்ன என்ற உட்கருத்தே அடங்கியுள்ளது. வறுமை ஏன் வருகின்றது என்ற கேள்வியில் சில மனிதர்கள் நன்றாக உண்டு வாழ, பல மனிதர்கள் வறுமையினால் பட்டினி கிடந்து துன்பம் அனுபவி அனுபவிக்கின்றார்கள் என்றால் இந்த குறைபாட்டிற்கு யார் பொறுப்பு? சமூக அமைப்பும் நிர்வாகமும் அல்லவா இதற்கு காரணம் என்ற உண்மையை வினாவல்லவா இங்கு தொனிக்கிறது. ஆகவே புத்தர் கேட்ட கேள்விகளின் உட்கருத்தை புரிந்து கொள்ள முயலுவோம். அவை என்ன? உயிர் என்பது யாது? அதன் இருப்பு, இயல்பு, இயக்கம் எங்கே, என்ன, எப்படி? உடலின் தத்துவம் என்ன? பல்வேறு இயக்கச் சிறப்புகளை பெற்று ஆராய ஆராய முடிவு காண முடியாத ஒரு பிரம்ம ரகசியத்தையே அடக்கமாக பெற்ற மனித உருவத்தின் தத்துவம் என்ன? எந்த விதமான செயல்முறைகளால் மனிதர்களிடையே பலவிதமாக நிலவி வருகின்ற பேதங்களை ஒழித்து பொருளாதார ஏற்றத்தாழ்வை சமப்படுத்தி எல்லா மக்களும் சமத்துவமாகவும் சமாதானமாகவும் வாழ செய்ய முடியும்? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டுமானால் சுகாதாரம், பொருளாதாரம், அரசியல், விஞ்ஞானம், ஆன்மீகம் என்ற ஐவகை வாழ்க்கை துறைகளையும் நன்கறிந்த ஓர் அறிஞனால் அல்லவா முடியும்? ஆகவே புத்தர் வாழ்ந்த ஊரின் சுற்றுப்புறத்தில் எவர் மூலமும் அவருக்கு தகுந்த பதில் கிடைக்கவில்லை. அவராலும் சுய ஆராய்ச்சியினால் அறிந்து கொள்ள முடியவில்லை. அதன் காரணமாக அவர் அமை அமைதி இல்லாமல் இருந்தார். அவர் அறிவில் அமைதி ஏற்பட மிகவும் போராடி கொண்டிருந்தார். அதன் காரணமாக அவர் அறிவில் அமைதி ஏற்படவில்லை. புத்தருக்கு கிடைத்த மெய்யுணர்வு தீட்சை என்ன என்பதை சுவாமிஜி ரொம்ப அழகா சொல்றாங்க. புத்தர் சிந்தித்தார், சிந்தித்து கொண்டே இருந்தார். எவ்வகையிலும் சமாதானம் அடைய முடியவில்லை. கடைசியாக ஒரு முடிவு செய்தார். தனது சந்தேகங்களை வீட்டிலிருந்தே தீர்த்து கொள்ள முடியவில்லை. ஆகவே தான் வெளியேற வேண்டியதுதான் அந்த முடிவு. மனைவி, மகன், பெற்றோர் எல்லோரையும் துறந்து, ராஜ்யத்தை துறந்து வெளியேறிவிட்டார். அக்காலத்திய உலகத்திற்கு இந்த செய்கை தவறானதாகப்படும். எனினும் அந்த காலத்தில் அவருக்கு இருந்த மனோ எழுச்சி வேகத்திற்கு அது அவர் வரைக்கும் நியாயமாகவே தோன்றியது. நாம் புத்தரது சரித்திரத்தை முழுக்க ஆராய வேண்டியது இல்லை. அவர் எந்த நிலை அடைந்தார் என்பதை மாத்திரம் தெரிந்து கொண்டால் போதும். எந்த மகானாலோ புத்தருக்கு மெய்யுணர்வு தீட்சை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உபதேசம் பெற்றவர்கள் புரிகின்ற தவம்தான் கருதவம் அல்லது சுக்கில தியானம். இதை குண்டலினி யோகம் என்றும் சொல்லுவது உண்டு. உடல் தோற்றம், இயக்கம் என்பன யாவற்றிற்கும் மூலமான பொருள் வித்து அல்லவா? வித்துவின் இருப்பிடம் அறிந்து அதிலேயே அறிவை நிலைக்க வைக்க சிறிது சிறிதாக பழக கருவிலே அறிவு லயமாகி அறிவின் ஆதி நிலை, இயக்க நிலை என்பன எல்லாவற்றையும் அறிந்து கொள்கின்ற அளவுக்கு நுட்பமும் சக்தியும் பெற முடிகின்றது.
இந்த தவமுறையையே அவர் முதன் முதலாக கற்றார். அதிலேயே நிலைத்து நிலைத்து நின்றால் தவமும் ஞானமும் என்ற சிறு புத்தகத்தில் இந்த யோக நிலையை குறித்து சுவாமிஜி ஒரு கவிதை எழுதியிருக்காங்க. இரு விழிகள் மூக்கு முனை குறிப்பாய் நிற்க எண்ணத்தை புருவங்களிடை நிறுத்தி ஒருமையுடன் குரு நெறியில் பழகும் போது உள்ளொளியே பூரித்து மூலமான கருவுக்கு மேனோக்கு வேகம் ஓட்டும் கருத்துக்கு இந்நிகழ்ச்சி உணர்வாய் தோன்றும் அருவ நிலையாம் ஆதி உருவாய் வந்த அத்துவித ரகசியமும் விளக்கமும் ஆகும். இந்த கவியின் அழுத்தத்தை மன்னிக்கணும், இந்த கவியின் அர்த்தத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். புத்தர் சிலைகளை உற்று உற்று பாருங்கள். கருதவம் புரிகின்ற நிலை இங்கு கருவியாக உள்ளது. கருதவம் புரிகின்ற நிலை அங்கு சிலையாக உள்ளது. ஆகவே அவர் அறிவின் நிலையை அறிகின்ற உயர்ந்த தியானத்தையே செய்து வந்தார் என்பது தெளிவாக விளங்குகிறதல்லவா? செல்ஃப் ரியலைசேஷன் அவர் பண்ணியிருக்கிறார். கடவுளும் கடமையும் என்ன அப்படிங்கிறத இந்த பகுதியில் சுவாமிஜி மேலும் விளக்கமாக சொல்கிறாங்க. புத்தரோட சிந்தனைகளை இன்னும் ஆழ்ந்து சிந்திக்கிறோம். இந்த கருதவத்தின் பயனாக தன்னை புத்தர் அறிந்தார், ஆன்ம நிலையை அறிந்தார், உடலின் தத்துவத்தையும் தெளிவாக அறிந்தார், இச்சையின் இயல்பறிந்தார், இன்ப துன்பங்களின் தோற்றத்தையும் மாற்றத்தையும் அறிந்தார். முடிவாக கடமைதான் உயர்வு எனவும் அறிந்துவிட்டார். கடமையில் உயர்ந்தவன் கடவுளை நாடுவான், கடவுளை அறிந்தவன் கடமையில் வாழுவான் என சுவாமிஜி அவர்கள் எழுதியுள்ள செய்யுளின்படி புத்தரோட வாழ்நாள் முழுவதும் தான் அறிந்த உண்மைகளை அடிப்படையாக கொண்டு மக்களின் அறிவிற்கு அக்காலத்தில் எட்டிய அளவுக்கு போதனைகளை செய்தாராம் புத்தர். புத்தர் முறையாக கருதவம் பயின்றார். அதனால் தன் நிலையை அறிந்து விட்டார். அதன் விளைவாக அவருக்கு அன்பும் அருளும் கருணையும் பொங்கின. அதன் பயனாக கடமையே சிறந்தது என்ற உண்மையை வெளியிட்டார். ஒவ்வொரு மனிதனும் தன்னை சமுதாயத்திற்கு அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும், அந்த நிலையிலேயே வாழ வேண்டும் என்று போதித்தார். இவைகளே புத்தர் சிலை பேசுகின்ற ரகசியங்கள். இன்று நாம் காண்கிறோம், அநேகர் புத்தர் சிலையை வணங்குகின்றனர். இந்த முறை தவறான செய்கைன்னு சுவாமிஜி சொல்றாங்க. சிலைகள் நமக்கு போதிப்பது என்ன? எந்த பாவம், எந்த கருத்தை விளக்குகின்ற தோற்றம் சிலையில் இருக்கின்றது என்றுதான் நாம் ஆராய வேண்டும், தெரிந்து பயன்பெற வேண்டும். மனிதனுக்கு தேவையான ஒன்றை மனிதன் அடைய வேண்டும் எனில் எண்ணம் அவ்வகையில் உறுதி பெற்றிருக்க வேண்டும். அதற்கு மனிதன் பல தடவை அந்த நிலையை ஞாபகத்தில் கொள்ள வேண்டும். அறிவின் வேகமும் நுட்பமும் மக்களிடம் குறைவாக இருந்த காலத்தில் அவர்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளத்தக்க எண்ண பலத்தை பெறுவதற்கு மனோ தத்துவ அடிப்படையில் பலவித பாவங்கள் உள்ளன.
அந்த பாவனைகள் எல்லாம் நாம என்னன்னு தெரிந்து கொள்ள வேண்டும். அறிவு நிலைகளை உணர்த்தி காட்டுவதற்கே சிலைகளை ஏற்படுத்தினார்கள் அன்றைக்கு முன்னோர்கள். சிலை வணக்கம் எந்த வயது வரை மேற்கொள்ளலாம்? இந்த சிலை வணக்கம் என்னென்ன சொல்லுது? சிலையை பார்க்குறோம், அதோட உருவ அமைப்பு, குணம், அறிவின் உயர்வு, கீர்த்தி, உடல் வலிவு, சுகம், செல்வம் இவைகளை சிறப்பான முறையில் மனிதன் வேண்டுகிறான். இந்த ஏழு விதமான எடுத்துக்காட்டுகளை தெரிவிக்கின்ற வகையில் சிற்பிகளின் திறமைகளை பயன்படுத்தி பலவித சிலைகளை முன்னோர்கள் செய்தார்கள். அந்த உருவங்களை மனதில் வைத்து தியானம் செய்தால் அந்தந்த தன்மையாக ஞாபகம் வலுப்பெறும், அதனால் வாழ்க்கை நலமுறும் என்றே அவ்வாறு முன்னோர்கள் ஏற்படுத்தினார்கள். நாளாவட்டத்தில் இந்த நோக்கம் மாறிவிட்டது. தேங்காய் பழம் வைத்து சிலைகளை கும்பிடுவதோடு அது நின்றுவிட்டது. அதே முறைதான் புத்தர் சிலைக்கும் கையாளப்படுகின்ற நிலை ஏற்பட்டுள்ளது. அறிவு மிக வேகமாக முன்னேறி வருகின்ற இந்த காலத்தில் பதினாறு வயதுக்கு மேல் சிலை வணக்கம் செய்வதை நிறுத்திவிடச் செய்ய வேண்டும். அவ்வயதுக்கு பின் மௌனமாக உட்கார்ந்திருப்பது, பின்னர் அறிவை பற்றி சிந்திப்பது, தினம் தினம் தனது குணங்களை அவற்றின் இயக்கங்களை சோதனை செய்வது, அறிஞர்களின் போதனைகளை அவைகளின் உட்கருத்துக்கள் இவற்றையெல்லாம் ஆராய்ந்து தெளிவாக விளங்கிக் கொள்வது, இவைகளில் தினம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் சிறிது காலத்தையாவது பதினாறு வயதுக்கு மேற்பட்டவர்கள் செலவிடலாம். இதையே தியான முறையாகவும் கொள்ளலாம். அந்த வயதுக்கு மேலே மெய்யுணர்வு தீட்சையையும் பெற்று கருதவம் புரிந்து வரலாம். இந்த வழக்கம் இந்திய நாட்டில் முற்காலத்தில் பரவலாக இருந்திருப்பதாக தெரிகின்றது. உபநயனம், அதாவது நெற்றிக்கண் திறப்பு என்ற சடங்கு, மெய்யுணர்வு தவம் அறிவிற்கு சடங்கே ஆகும். இக்காலத்தில் அச்சடங்கு ஒரு பூணுலை போட்டுக்கொள்ளலாம். பூணுலை போட்டுக்கொள்ளவும் சில மந்திரங்களை ஜபிக்க கற்றுக்கொள்ளவும் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சடங்காகவே ஆகிவிட்டது. அதாவது இந்த காலத்தில் அந்த சடங்கு ஒரு பூணுலை போட்டுக்கொள்ளவும் சில மந்திரங்களை ஜபிக்க கற்றுக்கொள்ளவும் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு சடங்காகிவிட்டது. புத்தர் போதனைகள் பயனளிக்க வேண்டுமென்றால் அவர் புரிந்த கருதவத்தை உலக மக்களில் பலர் அறிய முறை வகுக்க வேண்டும். இந்த தவமுறையை அறிந்தவர்களோடு புத்தர் சங்கங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும். அதன் மூலம் உலகில் உள்ள மதங்கள் அனைத்தும் ஒன்றுபட வாய்ப்பு ஏற்படும் என்பது திண்ணம். புத்தர் சிலையை கூர்ந்து ஒரு தடவை பாருங்கள். அதன் பின் இந்த சிந்தனை விளக்கத்தை, சுவாமிஜி கொடுத்த இந்த சிந்தனை விளக்கத்தை இரண்டு மூன்று தடவையாவது நாம் கேட்டுக்கொண்டா பொருள் விளங்கிவிட்டால் நமது அறிவே புத்தராகவும் காட்சியளிக்கும். அந்த அறிவின் உயர்நிலையை நாம பலரும் பெறுவோம் அப்படின்னு சுவாமிஜி சொல்லி இந்த விளக்கத்தை நிறைவு செஞ்சிருக்கிறாங்க.
அதனால் அடுத்து இந்த மாதிரி புத்தர் சிலையை பார்க்கும்போது கருதவத்தோட மேன்மையை எப்படியெல்லாம் விளக்கியிருக்காங்க சுவாமிஜி அப்படிங்கிற ஞாபகம் நமக்கு வரும். யாருக்காவது கிஃப்ட் பண்ணும்போது கூட இந்த கருதவ முறையைத்தான் இந்த புத்தர் சிலை சொல்லுது அப்படிங்கிற கருத்தையும் சொல்லி கிஃப்ட் கொடுங்க. எனக்கு புத்தர் சிலை இது வரைக்கும் ஒரு ஏழு சிலை எனக்கு கிஃப்டாக வந்திருக்கு என்பதையும் உங்கள்கிட்ட மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி. வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.